ஹாய்ங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் பொன்னாங்கண்ணி கீரை வந்து நிறைய வந்துட்டு தழைஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து பறிச்சுட்டு போயிட்டு தான் அதை பொரியல் பண்ண போகிறோம். டெய்லி வந்துட்டு இதே மாதிரி நிறைய நம்ம மாடி தோட்டத்திலேருந்து டெய்லி ஒரு ஒரு கீரையை வந்து பறித்து நம்ம வந்து சமையல் பண்ண போகிறோம். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்துட்டு நல்லா இளந்தலையாக வந்துட்டு பறித்து எடுத்துக்கலாம்.
நீங்கள் சந்தையில் வாங்குகிற பொன்னாங்கண்ணி கீரைலாம் வேறு மாதிரி இருக்கும், இது வேறு மாதிரி இருக்கும். இது நாட்டு ரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணால் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், தேங்காய் துருவலுங்க. எப்பயும் போல் எண்ணெய், கடுகு, பெருங்காயம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வணங்கிட்டு கீரையை போட்டு நல்லா வணக்கணுங்க. தண்ணி ஊற்ற தேவையில்ல, லைட்டாக தொளிச்சு தொளிச்சு விட்டால் போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிட்டு அப்பப்போ மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிங்கன்னா அப்படியே வெந்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் பூ துருவல் போட்டு நல்லா வணக்கி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கீரையில் நிறைய இரும்பு சத்து, விட்டமின் ஏ, பிசி எல்லாமே இருக்குது. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க, பாலூட்டும் தாய்மார்கள் எல்லாருமே இந்த கீரையை வந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.